வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு ரிஷபராசி நண்பர்களுக்கான ஒரு சிறப்பான ஏப்ரல் மாத பலனை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோங்க. நண்பர்களே, இந்த பதிவை ஏப்ரல் மாதத்துக்குண்டான பலன் மற்றும் இந்த மாதத்தில் எந்த மாதிரியான நலக்குறை உங்களுக்கு வரும், நீங்கள் இந்த மாதத்தில் அனைத்து காரியங்களும் வெற்றி அடைகிறதுக்கு என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு பகுதியாக நான் அந்த பதிவை நான் பிரிச்சிருக்கேன். முதல்ல மேசராசி நண்பர்களுக்கு உண்டான ஏப்ரல் மாத பதிவு என்னன்னு பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னால் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான ஆன் பண்ணிக்கங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் ரிஷபராசி நண்பர்களுக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் வீடுகளுக்கு அதிபதியான சனி பத்தாம் வீட்டில் அமர்ந்து பலமான ராஜ யோகத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு மிகவும் அருமையான ஒரு காலமா அந்த ஏப்ரல் மாதத்தை உங்களுக்கு தரப்போறாருங்க. இந்த மாசம் உங்களை மிகவும் கடுமையான உழைப்பாளியா மாத்துறதுக்கு இவங்கெல்லாம் தயாராகிட்டாங்க. இந்த மாசம் உங்களுடைய வேலை சிறப்பா இருக்கும். என்ன பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இத்தனை நாள் இருந்த அந்த சுணக்கம் அப்படிங்கிறது தீர்ந்து ஓரளவுக்கு பெட்டரா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையாவது இந்த மாசம் உங்க வாயிலிருந்து வர வச்சிரும். அந்த மாதிரி ஒரு நல்ல மாதம் இருக்கு. ஏன் அப்படின்னா உங்க முயற்சிக்கு பலன் கிடைக்கும். நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா மட்டும் போதும், அந்த முயற்சிக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது இந்த மாசத்துல நீங்க பாத்திர முடியும். செவ்வாய் பத்தாம் வீட்டில் சனியோட இணைஞ்சிருக்காரு. சில கசப்பான மனநிலை பிசினஸ்ல இருக்கலாம். ஆனா நீங்க அதை சரியா நீங்க ஹேண்டில் பண்ணீங்கன்னா அதை வந்து சரி பண்ண முடியும். இப்ப யாருக்கு தான் கசப்பான மனநிலை இல்லை? குடும்பத்திலேயே வந்து ஏதாவது ஒன்று நாம ஒன்று நினைச்சு பேசினா தப்பா மாறிடுது இல்லையா? ஸோ நம்ம கிரகங்கள் வந்து சஞ்சாரம் வேற மாதிரி இருக்கும்போது இந்த கசப்பான மனநிலை வரும். அதையும் நாம் நல்லா கையாண்டுட்டோம்னா அது கூட ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இந்த பத்தாம் வீட்டில் சனியோட இணையிறது அப்படிங்கிறது என்ன ஆகுனா, உங்க பிசினஸ்ல உங்களுக்கும் உங்களோட கூட்டாளிக்கும் இடையில வந்து கருத்து மோதல் இருக்கலாம். பிசினஸ் மோதல் கிடையாது, கருத்து மோதல் இருக்கலாம். நீங்க ஒன்று சொல்லுவீங்க, அவர் ஒன்று சொல்லுவாரு. கொஞ்சம் அதை ச சரியா புரிய வச்சிட்டீங்க அப்படின்னா ஓகே, நீங்க சொன்னதே சரி அப்படிங்கிற மாதிரி போயிடுவாரு. இதை நாம சரியா புரிஞ்சுக்கல அப்படின்னா இப்போ அவர் ஒன்று சொல்ல நீங்க ஒன்று செய்ய அது வந்து மனக்கசப்பு உண்டாகிறதுனால அவர் சொன்னாலும் சரி நீங்க சொன்னாலும் சரி சரியான புரிதலை வந்து ரெண்டு பேரும் பேசி தீர்த்துட்டீங்க அப்படின்னா அது வந்து இந்த மாதம் சரியாகி போயிடும். அது இந்த மாதம் தான், அடுத்த மாதம் அப்படிங்கிறது அதனுடைய கிரக நிலை மாறும்போது அது நமக்கு சரியாயிரும். ஆனாலுமே செவ்வாய் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு பதினோராம் வீட்டிற்குள் நுழையிறாரு. இதனால் என்ன ஆகுங்க, உங்களுடைய பிஸ்னஸ் சூப்பராக இருக்க போது எனக்கு வேலையே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் யாராவது ஏப்பா அப்படி ஒரு வேலை ஒன்று இருக்குது சேர்ந்துக்கிறியா, இல்லை அங்கே ஒரு வேலை இருக்குது போய் பாருன்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லை நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற வேலையில் சூப்பராக இருக்கும். அதனுடைய செழிப்பு அப்படிங்கிறது நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. புதிய ஆர்டர் வரதா இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, நல்லா இருக்கும். உங்களுடைய பிஸ்னஸில் வேகம்ங்கிறது சூப்பராக இருக்கும். அந்த படிப்படியாக அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தெரியும். இந்த ஏப்ரல் மாதத்தில் முதல் வாரத்துக்கும் ரெண்டாவது வாரத்துக்கும் நல்ல வித்தியாசம் இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த மாதம் முழுசுமே கேது ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. ராகு சூரியன் சுக்கிரன் பதினோராம் வீட்டில் அமர்ந்து செவ்வாய் பத்தாம் வீட்டில் வந்து அமர்றதுனால நீங்கள் புதுசாக கற்றுக்கலாம். பசங்க அப்படிங்கும்போது, மாணவர்கள் அப்படிங்கும்போது புதிய கல்வின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுபோல் நீங்கள் கற்றுக்கிறதுங்கிறது கல்வி மட்டும் கிடையாது. நீங்கள் ஒரு தொழிலை கற்றுக்கலாம், இல்லை ஒரு கைவினை சிறு தொழில் மாதிரி ஏதாவது நீங்கள் கற்றுக்கலாம், அல்லது உங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுலேயே வந்து வேறு அடிஷ்னலாக ஒன்றை கற்றுக்கிட்டு நீங்கள் அந்த தொழில் பண்ணுறதுக்கு உண்டான கல்வியாக கூட அந்த கல்வி இருக்கலாம். ஸோ கல்விக்கு வழிவகுக்கும். பல்வேறு வகையான சின்ன சின்ன இடையூறுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லா பிஸ்னஸ்க்குமே இருக்கும். இது வந்து ரிஷபராசி நண்பர்களுக்கு தான் அப்படின்னு நான் சொல்ல வரல, எல்லாத்துக்குமே அது இருக்கும். எல்லா பிஸ்னஸ்லேயுமே ஒரு சின்ன தடை தாமதம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அது உங்களுக்கும் கொஞ்சம் இருக்குது. இரண்டாம் வீட்டின் அதிபதியான புதன் குருவுடன் பன்னெண்டாம் வீட்டில் அமர்ந்து உங்களுடைய பத்தாம் வீட்டில் சனியும் செவ்வாயும் இணைந்து நான்கு வீட்டையும் வந்து பார்க்குறாங்க. இது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு சின்ன கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க செய்யும். உங்கள் குழந்தைங்க சொன்னபடி கேட்க மாட்டாங்க, இல்லை குறும்புத்தனம் அதிகமாக பண்ணுவாங்க, இல்லை ஃபினான்ஸ் அப்படிங்கிற வகையில் வரவுக்கும் செலவுக்கும் சரியான மாதமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நான் முதல்ல சொன்ன மாதிரி அது இந்த மாதத்தினுடைய பலன் தான். ஸோ அது அடுத்த மாதம் இது மாறும். குடும்பத்தில் இந்த மாதிரி ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலுமே வெளியே சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல் இணக்கம்னு சொல்லலாம். சமுதாயத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய மாசமா இருக்கும். கேது ஐந்தாம் வீட்டில் இருக்கிறாரு. சூரியன், சுக்கிரன், ராகு, செவ்வாய் ஆகிய ஸ்தானங்கள். இதனால என்ன ஆகும் அப்படின்னா கணவன் மனைவி உறவுக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான அன்பு இருக்கும். காதலர்களுக்குள்ள ஒரு காதல் துளிர்விடும் காலமா இருக்கும். ஆனா பெரும்பாலான நேரங்கள்ல ஒரு முரண்பாடான சூழ்நிலை மைண்ட் செட்ல ஒரு வேளை இப்படி ஆயிருமோ, ஒரு வேளை அப்படி ஆயிருமோ, இதை பண்ணிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு முரண்பாடான கருத்து அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கக்கூடிய காலமா அந்த காலம் இருக்குது. ஸோ இது நீங்க சரியா ஹேண்டில் பண்ணீங்கன்னா அந்த எண்ணங்களும் அந்த எதிர்மறை எண்ணங்களும் சரியாகி போயிடும். பிஸ்னஸ் நல்லா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தோடும் அல்லது உங்கள் மனைவி கூடவுமே கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வேலை அப்படிங்கிறது அளவுக்கு நல்லா இருக்கும். ஸோ அதனால் என்ன ஆகுனா உங்கள் வாழ்க்கை துணையோட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத சூழ்நிலை இவங்க உருவாகும். அதனாலேயே ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு சின்ன சின்ன மனச்சங்கடம் ஏற்படும். ரெண்டு பேருமே வந்து ஒரு விளையாட்டா ஒரு பொய்யா ஒரு ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஒரு தப்பு சொல்லிக்குவாங்க. பாருங்க ஊட்ட கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, பாருங்க ஒன்றும் சரியாக பேசுறது இல்லை, வேலை வேலைன்னு கிடக்குறாங்க, இப்படி எல்லாமே வந்து சின்ன சின்ன குற்றச்சாட்டுகள் உங்களை வந்து வேதனை அடைய வைக்கும். ரிஷபராசி நண்பர்களே, ஏழாவது வீட்டில் சனியின் பார்வையால் உங்களுக்கு திருமண பேச்சுக்கள் இந்த மாதம் கொஞ்சம் மெதுவாக நடைபெறும். அதே போல் வேலை விஷயத்தில் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் அல்லது உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் சின்ன ஒரு முரண்பாடான கருத்து இருக்கலாம். முரண்பாடான கருத்துக்கள் வர காலமாக அந்த காலம் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வாழ்க்கை துணையை சமாதானப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் வேலை வேலைன்னு இருக்காமல் எப்பவுமே நீங்கள் பிஸியாக இருக்காமல் முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்துக்காகவுமே உங்கள் வாழ்க்கை துணைக்காகவுமே உங்கள் ஃபேமிலி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காக போதுமான நேரத்தை நீங்கள் ஒதுக்க முடியாமல் போனாலுமே கண்டிப்பாக ஒதுக்குங்க. மாத தொடக்கத்திலேயே ராகு, சூரியன், சுக்கிரன் உங்கள் பதினோராம் வீட்டில் பெயர்ச்சியாகிறாங்க. நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட வேலையை நீங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். அதாவது நீங்கள் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா அடிஷனலாக இன்னொரு வேலை செய்யக்கூடிய நிர்பந்தம் அதுவே உருவாயிரும். நல்ல விஷயம்தான், வருமானம் வரும். ஆனால் குடும்பத்தில் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது திடீர்னு நீங்கள் ரெண்டு வேளை மூணு வேளை செய்கிறீங்க, திடீர்னு நீங்கள் ஆறு மணிக்கு வர ஒரு எட்டு மணிக்கு வரீங்க, எட்டு மணிக்கு வர ஒரு பத்து மணிக்கு வரீங்க. அப்போ சின்ன அந்த மன சங்கடம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரத்தான் செய்யும். நீங்கள் உட்கார வச்சு உங்கள் வாழ்க்கை துணையை புரிய வச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பொன்னான மாதமாக கண்டிப்பாக மாறிடும். ஸோ இதை புரிய வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எல்லா தொழிலும் சரி, உங்கள் வியாபாரம் சரி, நல்ல வருவாய் சேரும். உங்களுடைய வருமானம் வந்து இரட்டிப்பாக மாறும்.
அதோட ரெண்டாவது வீட்டின் அதிபதியான புதன் பன்னெண்டாம் வீட்டில் குருவோட இணைகிறாரு. அதனால் வந்துட்டு எதிர்பாராத சுப செலவுகள் உருவாகலாம். நீங்கள் சம்பாதித்த பணத்தை ஏதாவது ஒரு வேலை அல்லது ஏதாவது ஒன்றில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய காலமே இருக்கும். அதாவது நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குன்னு சொன்ன மாதிரி ஏதாவது வந்து நீங்கள் சம்பாதிக்கிறத இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதம் தப்புன்னு சொல்ல முடியாது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. நாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறோமோ அதை பொறுத்து இந்த கிரக நிலையினுடைய மாற்றங்கள் உங்களுக்கு நல்லது கொடுக்கும். இல்லை நீங்கள் சரியாக ஹேண்டில் பண்ணல அப்படின்னு சொன்னால் இது வந்து சின்ன சின்ன சங்கடங்களை தடைகளை உருவாகுதுன்னு நினைப்பீங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி இது கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா வாழ்க்கை வளமாகும், செழிப்பாகும், குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் வரும். இந்த மாதத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான நோய் தொந்தரவுகள் வரும் அப்படின்னு சொன்னால் ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான நலக்குறை வரும்னு பார்த்தா அல்சர் பிரச்சனை கண்டிப்பாக உங்களுக்கு எட்டி பார்க்கும். அதோட வந்து இந்த கேஸ்ட்ரிக் பிரச்சனையும் இருக்கும். அடிக்கடி வந்து தொண்டை வறண்டு போய் இந்த டான்சில் பிரச்சனை, அதே போல் இந்த தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தொந்தரவுகளை ஏற்படுத்தும். அதே போல் தலையில் வந்து வாயுனால் ஏற்படக்கூடிய வலி, அதே போல் இந்த தொண்டை அடைக்கிறது, தோல் அலர்ஜி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்சர் அதிகமாகி போயிட்டு இந்த நெஞ்சு எரிச்சல், புளிச்ச ஏப்பம், இந்த மாதிரியான நலக்குறைகள் வந்து எட்டி பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த வெயில் காலம் அப்படிங்கிறனால இந்த மாதத்தில் என்ன செய்யுங்க, நல்லா தண்ணி குடிங்க. சின்ன சின்ன தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னா அதற்கான சரியான மருத்துவத்தை உடனே பண்ணி அந்த வியாதி வந்து நீங்கள் சரி பண்ணிக்கிறதுங்கிறது உங்களுக்கு இன்னுமே ஆரோக்கியத்துக்கு நல்லது. உங்கள் வேலையை வந்து கெடுக்காது, நிம்மதியை கெடுக்காது. அப்படின்னால நீங்கள் இதை பண்ணிக்கங்க. இந்த மாதம் இன்னுமே சிறப்பான மாதமாக இருக்கும். அதுக்கு என்ன வழிபாடு செய்கிறதுன்னு பார்த்தா நீங்கள் இரண்டு தெய்வங்களை வந்து நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கணும். இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடுன்னு பார்த்தா சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு வெள்ளருக்கு மாலை கட்டி கொடுத்து விநாயகர் வழிபாடு அவசியம் பண்ணணும். அதே போல் முருகனுக்கு வந்து சஷ்டி விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். ஸோ இது ரெண்டு விரத தினங்கள் தான் வருது அப்படிங்கிறனால நீங்கள் இதை நீங்கள் சரியாக இதை வந்து வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா வாழ்வில் வந்து இன்னுமே ஏற்றமான ஒரு சூழ்நிலை இருக்கும். தொழில் இருந்த தடை தாமதம், குடும்பத்தில் இருந்த சின்ன குழப்பங்கள், குழந்தைகள் வழியில் இருந்த ஒரு மன அழுத்தம், இது எல்லாமே வந்து சரியாகக்கூடிய பெரிய காலமாக அந்த காலம் இருக்குது. அதே நேரத்தில் ரிஷபராசி மாணவர்கள் இந்த மாதம் இந்த வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது நீங்கள் எழுதக்கூடிய தேர்வில் வந்து ஒரு நல்ல மதிப்பெண் பெற்று ஒரு நல்ல படிப்பில் சேர்றதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லினே சொல்லலாம். ஸோ பிள்ளையார் வழிபாடு, அதே போல் நீங்கள் சஷ்டி விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நண்பர்களே, இது ஒரு நல்ல மாதம். ஏணிப்படி மாதிரி நாம ஒவ்வொரு ஸ்டெப்பாக பிடிச்சி நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு இந்த மாதம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கங்க. இது வந்து ரிஷபராசிக்கான பொது பலன் தான். இதில் இன்னுமே டீட்டெயில்ஸாக வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ஜோதிடர்கிட்ட கொடுத்து நீங்கள் அதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இன்னுமே தெளிவான பலன் மற்றும் வழிகாட்டுதல் வந்து அவர் உங்களுக்கு கொடுப்பாரு. ஸோ தப்பில்லை, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா பதிவை லைக் பண்ணிக்கோங்க. ரிஷபராசி நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.